வணக்கம். அறிவியலா ஆன்மீகமா அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம தஞ்சை பெரிய கோயிலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இருநூத்தி பதினாறு அடி உயரம் கொண்ட கோயிலினுடைய அஸ்திவாரம் வெறும் ஐந்தடி மட்டும்தான். விமானத்தின் உச்சியில் உள்ள கலசத்துக்கு கீழே சிகரம் போன்ற ஒரு கல் இருக்கு. அந்த கல்லுடைய பேர் பிரம்மாந்திர கல். இதோட எடை நாற்பது டன். அதுக்கு கீழே இருக்கிற பலகையோடைய எடை நாற்பது டன். அந்த பலகையில எட்டு நந்திகள் வீற்றிருக்கும். அதனுடைய எடை நாற்பது டன். மொத்தமாக இந்த நூற்றி இருபது டன் எடை தான் ஒட்டுமொத்த கோயில் கோபுரத்தையும் ஒரே புள்ளியில் அழுத்தி பிடித்து புவியீர்ப்பு விசையின் மூலமாக அதை தாங்கி நிற்குது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பாருங்க, புவியீர்ப்பு விசையை பற்றிய பெரிய புரிதல் இல்லாத காலகட்டத்திலேயே புவியீர்ப்பு விசையை நம்பி மணற்பாங்கான இடத்துல இருநூத்தி பதினாறு அடி உயரமுள்ள ஒரு கல் கோபுரம் நம்மளால கட்ட முடியும்னா இது அறிவியலுக்கு சாட்சியா ஆன்மீகத்துக்கு சாட்சியா? நம்ம கிட்ட பதிலே இல்லை இல்லையா? அறிவியலா ஆன்மீகமான்னு பேச ஆரம்பிச்சா நிறைய விஷயங்கள் பேசலாம். ஆஹ் சூரியன் வந்து ஏழு குதிரை பூட்டிய தேர்ல பயணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயில் சிலைகள் எல்லாம் இருக்கும். நம்ம நிறப்பிரிகை பற்றி சமீபத்துல இப்பதான் வந்துட்டு நம்ம நிறப்பிரிகை சூரிய ஒளியிலிருந்து ஏழு வண்ணங்கள் பிரியுது அப்படிலாம் விப்ஜிஆர் இதெல்லாம் படிச்சிருப்போம் நம்ம. ஆனா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சூரியன் ஏழு குதிரையில பயணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அவங்க நாலு குதிரையோ மூணு குதிரையோ கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? மேபி சயின்ஸை வந்துட்டு அவங்க ஆன்மீகமா சொல்லி கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். இது போல நிறைய நவகிரகம் அப்படின்னு வழிபாடு நமக்கு எப்ப இருந்தும் இருக்கு. ஆனா ஒன்பது கோள்கள்ன்றது நம்ம அதுக்கப்புறமா தான் கண்டுபிடிச்சோம். இப்படி நிறைய அறிவியலா ஆன்மீகமான ஆன்மீகத்தின் வாயிலா அறிவியல் சொல்ல முயற்சி செய்திருக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்மளோட ஆன்மீகத்துக்கு மிகப்பெரிய ஒரு சாட்சியா நான் பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜியு போப் அவர்கள். அவர் வந்து கனடாவை சேர்ந்தவர். கிறிஸ்தவ மத கருத்துக்களை இங்கே பரப்பணும் அப்படின்றதுக்காக வந்தவர். அதுக்கப்புறம் நாற்பது ஆண்டு காலம் தமிழ் சேவை புரிஞ்சிருக்காரு. திருக்குறள், நாலடியார், திருவாசகம் இது எல்லாமே ஆங்கிலத்துல மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார். திருவாசகம் ஈசனை பாடியது. ஆனா மதம் கடந்த ஆன்மீகத்தை நம்ம மாணிக்கவாசகர் பாடியதால தான் ஒரு கிறிஸ்தவ மதத்திலே இருக்கிற ஒருத்தர் அதை ஈர்க்கப்பட்டு அந்த திருவாசகத்தை மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார் இல்லையா? ஈசனை பாடிய திருவாசகத்திலே இயேசுவை கண்டிருக்கிறார். அப்ப மதம் கடந்த ஆன்மீகம் கூட நம்ம பேசியிருக்கோம். பொதுவாக நம்ம மதத்தை எதிர்க்கிறதா நினைச்சிட்டு நம்ம அந்த அதுல புதிந்த ஆன்மீகத்தையும் இழந்துட்டோமோன்னு தோணுது. இப்ப அரிசியில கல் இருந்துச்சுன்னா கல்லை எடுத்து போட்டு அரிசியை நம்ம பயன்படுத்துவோம். ஆனா பல நேரங்களில் நம்ம என்ன பண்றோம், பழக்க வழக்கங்களை மட்டும் நமக்கு எது நமக்கு பிடிக்கலையோ இல்லை எது நமக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லையோ அதை மொத்தமா தூக்கி எறிகிறதுக்கு கொஞ்சம் கூட நம்ம யோசிக்க மாட்டேங்கிறோம். அப்படிதான் நம்மளுடைய ஆன்மீகமா அறிவியலான்ற ஒரு விவாதத்துல நிறைய பழக்க வழக்கங்களை இழந்துட்டோமோன்னு கூட தோணுச்சு. எந்த அளவுக்கு அவர் ஜியு போப் அவர்கள் வந்து தமிழ் மேல பற்று கொண்டிருந்தா அவருடைய கல்லறையில இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு. அவருடைய கல்லறையில அடக்கம் செய்யும் போது திருக்குறளையும் திருவாசகத்தையும் வைத்து அடக்கம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப மதம் கடந்த ஆன்மீகத்தை நம்ம பேசியிருக்கோன்றது இதுல இருந்தே உங்களுக்கு புரியும். இப்படி நான் வந்து இந்த தலைப்பை எடுத்துக்கிட்டதுக்கு ஒரு முக்கியமான காரணம், அறிவியலா ஆன்மீகமா இதுல எது ஜெயிக்கும் அப்படின்னா நாங்க கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா நம்ம முன்னோர்கள் வந்து தம் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் மூலமாகவும் தமிழ் மரபுகள் மூலமாகவும் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆன்மீகத்தின் வழியே அறிவியலை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எடுத்ததுமே வந்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறது, இது கிருமி நாசினி, பாக்டீரியா உள்ளே வராது, வைரஸ் உள்ளே வராது, உங்கள்கிட்ட வந்து இன்ஃபெக்ஷன் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் தண்ணியை தெளிங்க, மாவிலை தோரணம் கட்டுங்க அப்படின்னா எல்லாருக்கும் அது போய் சேருமான்னு தெரியாது. எல்லா மக்களுக்கும் எளிய முறையில் ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு இவங்க ஆன்மீகத்தை ஒரு கையில் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு சின்ன பயமுறுத்தல் தேவை தான். இப்போ மாணவர்கள்ட்ட நான் சொன்னது என்னென்னா, உங்கள்கிட்ட நிறைய பழக்க வழக்கங்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம், ஆனால் நீங்கள் வந்து ஒரு சில நேரம் அமைதியாக இருக்கிறதில்ல, கிளாஸ்க்கு ஒழுங்காக வர்றதில்ல. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் நான் எடுப்பேன், இன்டர்னல் மார்க்ஸ்லாம் எங்கள் கையில் தான் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவோம். அப்போ தான் வந்துட்டு நாங்கள் எதுவும் செய்ய போகிறதில்ல, ஆனால் அப்போ தான் வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கங்களுக்கு வருவீங்க. அப்போ ஒரு படித்த மாணவர்கள்கிட்டயே நல்ல பழக்க வழக்கங்களை வர வைக்கணும்னா சின்ன பயமுறுத்தல்கள் தேவைப்படுது, வேறு வகையான வழிமுறைகள் தேவைப்படுது. ஸ்ட்ரெயிட்டாக பேசாமல் கொஞ்சம் மறைமுகமாக பேச வேண்டியதாக இருக்குது. அப்போது ஒரு நல்ல பழக்க வழக்கங்களை எளிய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா ஆன்மீகம் தேவைப்பட்டிருக்கு. மகாலட்சுமியே வீட்டுக்கு வருவா, நீ சுத்தமாக வீட்டை வச்சுக்கிட்டேன்னா, மகாலட்சுமியே வீட்டுக்கு வருவாங்க, நீங்கள் மாவிலை தோரணம் கட்டி மஞ்சள் நீர் தெளித்து வழிபட்டா, இந்த மாதிரி சொல்லும் பொழுது அது எல் எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆர்வம் வருது, அந்த வேலையை அவங்க செய்கிறாங்க. வைரஸ் பாக்டீரியான்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா? நாங்கள் இப்படி தான் முடித்தோம். இந்த இந்த தீர்ப்பு வந்து அறிவியலா ஆன்மீகமா, தமிழர் மரபுகளில் பெரிதும் வெளிப்படுவது அறிவியலா ஆன்மீகமா அப்படின்ற தலைப்பில் என்னுடைய முடிவு என்ன அப்படின்னா, ஆன்மீகத்தின் வாயிலாக அறிவியலை போதித்திருக்கலாம். அதனால் இப்போ அந்த பொங்கலையே, பொங்கல் திருவிழா அப்போ தான் அந்த பட்டிமன்றம் நடைபெற்றது இல்லையா, இதையே நான் எடுத்துக்காட்டாக சொன்னேன். பொங்கலில் வந்துட்டு அரிசியோடு சேர்த்து அப்படியே இனிப்பு போட்டுற மாட்டாங்க. அரிசி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் இனிப்பு போடுவாங்க. நம்ம முன்னாடி போட்டுட்டோம் அப்படின்னா அரிசி அப்படியே அரிசியாகவே இருக்கும், வேகாது. ஸோ ஆன்மீகம்ன்றது வந்து எப்போ பயன்படுத்தணும், அறிவியலை எப்போ பயன்படுத்தணும்னு நம்ம முன்னோர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஆன்மீகத்தின் மூலமாக மனதை பக்குவப்படுத்தினதுக்கப்புறம் அதில் இருக்கிற அறிவியலை விளக்க முயற்சி செய்திருக்கலாம். அப்போ தான் ஒரு சுவைப்பட ஒரு ஒழுங்கான ஒரு வாழ்க்கை முறையை மக்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் ஆன்மீகத்தையும் அறிவியலையும் இரண்டரை கலந்து நம்ம தமிழர் மரபுகளாக நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பில் நாங்கள் தீர்ப்பு இப்படி தான் முடித்தோம். தமிழர் மரபுகளில் பெரிதும் வெளிப்படுவது ஆன்மீகம் கலந்த அறிவியலே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தலைப்பு கொடுத்ததுக்கு முக்கிய நோக்கம் வந்து இந்த டீம் ஜெயிக்குதா அந்த டீம் ஜெயிக்குதான்றதை விட நம்ம மரபுகளை பசங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்களை அவங்க மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எங்களுக்கு உள்ள நிறைய இருந்தது. இப்போ ஜல்லிக்கட்டுன்னு இளைஞர்கள் நிறைய புரட்சியெலாம் செஞ்சாங்க. அது வெறும் விளையாட்டுக்கான புரட்சியாக எல்லாரும் நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த மாற்றமே என்ன அப்படின்னா, கொக்கோ கோலா குடிச்சிட்டு இருந்த சின்ன பசங்க எல்லாம் இளநீ நொங்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸ்டேட்டஸ் அதை பெருமையாக இளநீ குடிக்கிறத பெருமையாக வைக்க ஆரம்பித்தாங்க. நிறைய செக்கில் ஆட்டுற எண்ணெய்கள் கடைகள் வந்து நிறையா வந்து வந்துச்சு. நாட்டு மாட்டு பால்லாம் தேடி குடிக்க ஆரம்பித்தாங்க. அது வெறும் ஒரு விளையாட்டுக்கான புரட்சியாகவே தெரியல, நிறைய மாற்றங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில் வந்துச்சு.
ஸோ நம்ம வந்து பழைய மரபுகள், நமக்கு ஒத்து வராத மரபுகளை தூக்கி எறியறதுக்கு முன்னாடி அதில் இருக்க நல்ல விஷயங்கள் என்னன்னு தேர்ந்தெடுத்து, எப்படி அரிசிக்குள்ளே கல் இருந்தால் கல்லை எடுத்துகிட்டு அரிசியை நம்ம பயன்படுத்துவோமோ அது போல் நல்ல மரபுகளை மீட்டெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இந்த இளைஞர்களுக்கு வரணும் அப்படின்ற குறிக்கோளோடு தான் இந்த பட்டிமன்றம் நடத்தப்பட்டது. ந நிறைய மாணவர்கள் நல்ல நல்ல விஷயங்களை பேசினாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்ச தமிழர் மரபுகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எதையெல்லாம் நம்ம பின்பற்ற முடியும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.